ஊருக்கு வந்ததும் வந்தாச்சு, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியாச்சு. நாளைக்கு என்னுடைய பையனுக்கு ஸ்கூல் திறக்கிறாங்க. நம்ம ஊர் சென்னையை பார்த்து நடைய கட்ட வேண்டியதுதான். ஊருக்கு வந்துட்டு கிளம்பும் போதெல்லாம் அம்மா, தங்கச்சி, தங்கச்சி பசங்களோட முகத்தை பார்க்கும்போது வாடி தொங்கி போயிருதுங்க. அதுக்காக இங்கேயே இருக்க முடியாது இல்லையா, கிளம்பி தானே ஆகணும். இன்றைக்கி காலையிலே தங்கச்சி மீன் வாங்கி சாப்பாடு செய்கிறதுக்காக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. அந்த டைமில் எங்கள் அம்மா சிக்கன் வேறு வாங்கி கொடுத்துட்டாங்க. மீனை வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சிக்கனில் தான் சாப்பாடு செஞ்சுருந்தாப்புல. இன்றைக்கி புதுசாக ட்ரை பண்ணியிருந்தா மந்தி பிரியாணி விறகடுப்பில் செஞ்சது தான். காலையிலே பவர் கட் பண்ணிட்டாங்கங்க. ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே தான் வந்தது. சமையல் வேலை எதுவுமே நான் இன்றைக்கி பார்க்கல, தங்கச்சி தான் பார்த்துருந்தாப்புல. ஊருக்கு கிளம்புறதுனால பேக்கிங் வேலை மட்டும் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். காலையிலேருந்து எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கே நேரம் சரியாக இருந்தது. இங்கேருந்து கிளம்பும் போதெல்லாம் வீட்டில் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே தங்கச்சி மூட்டை கட்டி கொடுத்து விட்டுருவாப்புல. இந்த தடவை எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஜாமான்லாம் கொஞ்சமாக தான் எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன். இதை விட ரெண்டு மடங்கு துணி வந்து எனக்கு ஜாஸ்தியாகவே இருக்குது லக்கேஜ். ஈவினிங் டைமில் குழந்தைக்கு மெயினாக கொடுக்கறதுக்கு சுடுதண்ணி, பால் இதெல்லாமே ஃப்ளாஸ்கில் ஊற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு பக்கம் தங்கச்சி பார்த்தீங்கன்னா டீ போட்டு தரேன், அப்படியே குடிச்சிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. இஞ்சி புதினாலாம் போட்ட டீ சூப்பராக குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அவ்வளோதாங்க, நாளைக்கு ஊரில் போய் பார்க்கலாம்.